இப்ப வாடகை வீடுன்றது நமக்கு ஒரு தொழில் தானே, ஆமாவா இல்லையா?
ஆமாம், நிச்சயமாக.
ரைட்டு. அதே மாதிரி வாடகை விடுறோம், வாடகையில நமக்கு வருமானம் வருது, அங்க ஒரு கமர்ஷியலா நடக்குதுன்றது பத்தாம் பாவம் தானே.
ஆமாம்.
அப்போ இந்த இடத்துல நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும், பத்தாம் பாவம் என்பது மகர ராசி, அதுல குரு நீச்சம்.
ம்.
அப்ப எவர் ஒருவர் தான் வாழ்ற வீட்டுல கமர்ஷியல் கொண்டு வராங்களோ அங்க குரு நீச்சம் ஆயிடுறார். அப்ப குருவை குறிக்கிறது தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா குழந்தைகள்.
ஓகே.
குருவை குறிக்கிறது தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம நோய் இல்லாத வாழக்கூடிய அமைப்புகள். குருவை குறிக்கிறது தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கிறோன்றது. அப்ப இந்த இடத்துல பத்தாம் பாவம் என்பது கால் மூட்டு, இங்க கமர்ஷியல்னு கொண்டு வரும்போது குரு நீச்சம் ஆயிடுறாரு. அப்ப ஆல்மோஸ்ட் இங்க என்ன ஆயிடுறது அப்படின்னா அந்த நாலாம் பாவம் அப்படின்ற அந்த கடகராசிக்குரிய எந்த காரகத்துவத்தையுமே அந்த வீட்டு ஓனர் அனுபவிக்கல.
ஓகே.
அவருக்குன்னு ஒரு கடன். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, கடன் எப்போ அதிகமா எனக்கு ஆச்சுன்னு அந்த ஓனர்கிட்ட நீங்க போய் கேட்டீங்கன்னா, நான் மேல ஒரு வீடு கட்டினா வாடகை வருமே, நான் அதை கட்டினதுக்கு பிறகுதான்ப்பா நான் கடனாளி ஆனேன், அந்த கடனை என்னால இன்னும் அடைக்க முடியல, அதுக்கு பிறகுதான் நான் நோயாளி ஆனேன், இன்னும் என்னால முடியலன்னு சொல்லுவாங்க. இப்ப இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, அந்த முழு வீட்டையும் அவங்க கமர்ஷியலா மாத்திட்டு இன்னொரு இடத்துக்கு போறதை தவிர வேற வாய்ப்பே கிடையாது.
நிச்சயமாக.